Hi friends, welcome to Gomu's lifestyle. கொதிக்கிற தண்ணியில் தோசை மாவை ஊற்றி பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. எதுக்காக ஊற்றுறோம் அப்படிங்கிறத வீடியோவில் சொல்லியிருக்கேன். இன்றைக்கான வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சூடான வெந்நீரில் தோசை மாவை எதுக்காக ஊற்றுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாமா? அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணியை சேர்த்துட்டு அடுப்பை ஆன் பண்ணிக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக எண்ணெய், அப்படி இல்லைன்னா நெய் சேர்த்துக்கோங்க. நான் எண்ணெய் தான் சேர்த்துருக்கிறேன். தண்ணி நல்லா தலை தலான்னு கொதிக்கணும். இந்த அளவுக்கு நல்லா தலை தலான்னு கொதிச்சதுக்கப்புறம் இட்லி மாவு அரைச்சி வச்சுருப்போம். அதில் இருந்து நம்ம தண்ணி எடுத்த அதே கிளாஸுக்கு ஒரு கிளாஸ் இட்லி மாவை நான் சேர்த்துக்கிறேன். இட்லி மாவும் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா தோசை மாவு இருந்தால் அதை கூட சேர்த்துக்கலாம். இட்லி மாவை சேர்த்துட்டு கைவிடாமல் கிளறி விடுங்க. கட்டி படிஞ்சிடக்கூடாது, அதனால் நல்லா கிளறி விட்டுட்டு மாவு எடுத்த கிளாஸுக்கு முக்கால் கிளாஸ் கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். கோதுமை மாவு சேர்த்துட்டு அந்த இட்லி மாவும் கோதுமை மாவும் ஒன்றா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு நல்லா கலந்து விடணும். சப்பாத்தி மாவு அளவுக்கு நல்லா திரண்டு வரும். திரும்பவும் நான் அளவு வந்து சொல்கிறேன். ஒரு கிளாஸ் தண்ணிக்கு ஒரு கிளாஸ் இட்லி மாவு, அப்படி இல்லைன்னா தோசை மாவு, முக்கால் கிளாஸு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. இதுதான் கரெக்டான அளவு. நீங்கள் கிளறும் போது கொஞ்சம் தண்ணி அதிகமாக இருந்துச்சுது அப்படின்னா கவலைப்படாதங்க. இன்னும் கொஞ்சமாக கோதுமை மாவு சேர்த்து கிளறி விட்டுக்கோங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த மாதிரி செய்யும்போது மாவு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கோதுமை மாவு சேர்த்ததும் இந்த அளவுக்கு நல்லா திரண்டு சட்டியில் ஒட்டாமல் வரும். இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிருங்க. நல்லா இது ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். மாவு ஆறிடுச்சுது. இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக அந்த மாவில் எண்ணெய் ஊற்றிட்டு இதை ஒன்று சேர்க்க மாவை பிணைஞ்சி எடுத்துக்கலாம். மாவு சாஃப்டாக தளர்வாக இருக்கும். ஒன்று சேர்த்த மாவை மூணாக வந்து பிரித்து எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. உருட்டி வச்சுருக்க இந்த மாவை என்ன பண்ணலான்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இடியாப்ப குழல் எடுத்துருக்கிறேன். இப்போ இதில் ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அச்சை உள்ளே போட்டுட்டு உருட்டி வச்சிருக்க உருண்டைகளில் ஒரு உருண்டையை உள்ளே போட்டுட்டு இடியாப்ப குழலை க்ளோஸ் பண்ணிக்கலாம். இதில் ரெண்டு விஷயம் நம்ம பார்க்க போகிறோம் ஒரே மாவில். இட்லி தட்டு அப்படி இல்லைன்னா இடியாப்பம் புனிகிற தட்டு இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத உங்களுக்கே புரிஞ்சிருக்குங்க. ஆமாங்க, கோதுமை மாவு இடியாப்பம் தான் பண்ண போகிறோம். நிறைய பேர் வீட்டில் நைட்டு டைமில் சப்பாத்தி தான் போடுவோம். சப்பாத்திக்கு பதில் இந்த மாதிரி கோதுமை மாவு இடியாப்பம் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கோதுமை மாவை அப்படியே பிணைஞ்சி நம்ம வந்து புனியும் போது நமக்கு புனியறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி இட்லி மாவு சேர்த்து பிணையும் போது கஷ்டப்படாமல் ரொம்ப ஈஸியாக பிணைஞ்சி எடுத்துடலாம். டயட்டில் இருக்கிறவங்கெல்லாம் அரிசி மாவு இடியாப்பம் சாப்பிட முடியாது. அவங்க இந்த மாதிரி கோதுமை இடியாப்பம் ஈஸியாக செஞ்சு சாப்பிடுங்க. இந்த மாவை மட்டும் ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக செஞ்சிடலாம். இதை செய்யறதுக்கு ரொம்ப நேரம் ஆகவே ஆகாது. குழந்தைங்களுக்கு கொடுத்தாலுமே இது சீக்கிரமாக ஜீரணம் ஆகிரும், ரொம்ப நல்லது.
இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் இந்த இடியாப்பத்தட்டை உள்ளே எடுத்து வச்சுக்கலாம். இது ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக வச்சா போதும். நம்ம ஏற்கனவே மாவை கிளறி தான் எடுத்து வச்சுருந்தோம். அதனால் இதுக்கு வேகிறதுக்கு பத்து நிமிஷம் தான் ஆகும். இப்போ பத்து நிமிஷம் ஆயிருச்சு, இது வெந்துருச்சுது. எடுத்து இன்னொரு பிளேட்டில் மாற்றிட்டு இதில் நீங்கள் தேங்காய் பால்னாலும் ஊற்றி சாப்பிடலாம். நான் தேங்காவை அப்படியே மேலே துருவி போட்டுட்டு கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்து சாப்பிட்றேன். இது கூட குருமா, சிக்கன் கிரேவியும் வச்சு சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை சின்னவங்க முதல் பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் புனியறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். கஷ்டப்பட்டுலாம் இனிமேல் சப்பாத்தி செய்யணும்னு தேவையில்லைங்க. இந்த மாதிரி ஈஸியாக இடியாப்பம் செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்ம ஆவியில் வச்சு சாப்பிட்றதுனால மாவை மட்டும் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நொடியில் இடியாப்பம் செஞ்சிடலாம். இந்த இடியாப்பம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கங்க. நீங்கள் திரும்ப திரும்ப இந்த மாதிரி தான் செய்வீங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறதே மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அப்படியே மறக்காமல் வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அது உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிச்சது. இடியாப்ப குழல் எடுத்துருக்கிறேன். அச்சு வந்து நம்ம இடியாப்பத்துக்கு சின்ன அச்சாக போட்டோம். இது கொஞ்சம் பெரிய அச்சாக போட்டுக்கோங்க. இப்போ உருட்டி வச்சிருக்க மாவை ஒரு உருண்டையாக இடியாப்ப குழல்ல சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இடியாப்ப குழலை க்ளோஸ் பண்ணிக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி கடாய் வச்சிருக்கேங்க. அதில் கொஞ்சம் அதிகமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக நெய், அப்படி இல்லைன்னா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். தண்ணி இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கு அப்புறம் இடியாப்ப குழல்ல சேர்த்துருக்கிற மாவை டைரக்டாகவே இந்த வெந்நீரில் புனிஞ்சு விட்டுக்கலாம். இதை பிணிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது வட்டமாக இல்லைன்னா உங்களுக்கு எப்படி வாட்டமாக இருக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் புனிஞ்சு எடுத்துக்கலாம். கரெக்டான சைஸ்லலாம் பிணிஞ்சு எடுக்கணும்னு தேவையில்லை. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், நம்ம வீட்டு குழந்தைங்க அடிக்கடி விரும்பி சாப்பிட்ற நூடுல்ஸ் தாங்க. கடையில் வாங்கி கொடுக்கறது அந்த அளவுக்கு உடம்புக்கு ஹெல்த்தி கிடையாதுங்க. இந்த மாதிரி கோதுமை மாவில் நம்ம வீட்டிலையே நம்ம செஞ்சு கொடுக்கலாம். பிணைஞ்சு விட்டுட்டு உடனே கரண்டி எதுவும் போடாதங்க. அஞ்சு டு ஒரு ஏழு நிமிஷம் இது நல்லா வந்து கொதிக்கட்டும். நல்லா கொதிக்கும் போது மேலே எலும்பி வந்துடும். இதை இப்போ வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம கைப்பட நம்ம வீட்டில் நாமளே வந்து நூடுல்ஸ் நம்ம குழந்தைங்களுக்கு ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாம். இதை செய்கிறதுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாது. மாவை மட்டும் ஒன்று சேர்த்து நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா இதை செய்கிறதுக்கு அஞ்சு நிமிஷம் போதும். வடித்து எடுத்தாச்சு. நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. இப்போ அடுப்பு ஆன் பண்ணி கடாய் வச்சிருக்கேன். இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ரெண்டு பூண்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். ஒரு கண்ணாடி பதம் அளவுக்கு வதக்குனா போதும். வெங்காயம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரே மாவில் ரெண்டு விதமாக செஞ்சுருக்கோம். ஒரே மாவு இருந்தால் போதும், நம்ம குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுக்கலாம், பெரியவங்களுக்கும் செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. டயட்டில் இருக்கவங்க கஷ்டப்பட்டு சப்பாத்தி செஞ்சு சாப்பிடணும்னு அவசியம் இல்லைங்க. இந்த மாதிரி கோதுமை இடியாப்பம் செஞ்சு ஹெல்த்தியாகவும் டேஸ்ட்டாகவும் சாப்பிடலாம். வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறம் ஒரு தக்காளி மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துட்டு வதக்கி எடுத்துட்டு இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துருக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல நீங்கள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக கரம் மசாலா சேர்த்துருக்கிறேன். இது கூட நான் வேற எதுவுமே சேர்க்கலை. சோயா சாஸு, டொமேட்டோ கெச்சப்பு எதுவுமே நான் சேர்க்கலைங்க, ஹெல்த்தியாக செஞ்சுருக்கிறேன். இது கூடவே முட்டைக்கோசு, கேரட்டு, கேப்சிகம் கூட சேர்த்து செய்யலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மசாலா, தக்காளி எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி பார்க்குறதுக்கே உங்களுக்கு தெரியும் பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். இறக்குற டைமில் கொஞ்சமாக மல்லித்தழை போட்டு நல்லா கிளறிட்டு இறக்குங்க. குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச நூடுல்ஸ் வந்து ரெடி ஆயிருச்சுது. இனிமேல் ஹோட்டல்லலாம் வாங்கி கொடுக்காதங்க. அதே மாதிரி கடையில் இருக்கிற பாக்கெட்டை வாங்கியும் கிண்டி கொடுக்காதங்க. கோதுமை மாவு வச்சு ஹெல்த்தியாக நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம வீட்டிலையே செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் மத்தியானம் ஸ்கூலுக்கு கூட லஞ்சுக்கு கூட கொடுத்து விடலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை இந்த மாதிரி செய்யுங்கங்க. நீங்கள் திரும்ப திரும்ப இந்த மாதிரி தான் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுப்பீங்க. கடையிலலாம் இனிமேல் வாங்கியே கொடுக்க மாட்டீங்கங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் குழந்தைங்களும் இதை தான் கேட்பாங்க. ஒரே மாவு வச்சு ரெண்டு விதமான ஹெல்த்தியான உணவு செஞ்சுருக்கோங்க. நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த ரெண்டு ஐடியாவில் உங்களுக்கு எந்த ஐடியா ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படிங்கிறதே மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னைக்கான இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோலாம் நம்ம சேனல்ல நிறைய இருக்குது. நம்ம சேனலை பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னைக்கான இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.